அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் பதிவு 9, பாடல் 9. இப்போ இந்த பாடல்ல ஒரு ஜாதகத்தில் அந்த லக்னத்திலிருந்து 9ஆம் இடம், அந்த 9ஆம் இடத்தை கொண்டு ஒரு ஜாதகனுக்கு எந்தெந்த மாதிரியான சுப பலன்கள் விளையும் அப்படிங்கிறத மிக தெளிவாக விளக்கியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்க்கலாம். பெற்றிடு தந்தை மகம் பயில் தர்மம், பெருமை சேர் பாக்கியம் மடங்கல், உற்றதோர் பரம புண்ணியம் குலமும் உயர்திரு பணி உபதேசம், வெற்றி சேர் நீர்க்கா வனம்புகழ் கூபம், விரும்பிய செல்வம் இதெல்லாம் கற்றறிந்தோர்கள் 9ஆம் இடத்தால் கருணையும் பெற மொழிந்திடுவார் அப்படின்னு முடிக்கிறார். பெற்றிடு தந்தை, ஒரு ஜாதகன் தன்னுடைய தகப்பனாரை பற்றி தெரிந்து கொள்வது, அவருடைய ஆயுள் ஆரோக்கியம், அவருடைய செல்வ நிலை, அவருக்கும் ஜாதகனுக்கும் இருக்கக்கூடிய அணுக்க முறைகள், அதுபோல இந்த ஜாதகன் லோகட்சேமத்துக்காக செய்யக்கூடிய யாகாதி கர்மாக்கள், பூஜை புனஸ்காரங்கள், தர்மம் செய்யக்கூடிய சிந்தனை, ஜாதகனுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நற்செயல்கள் மூலமாக அவனுக்கு புகழ் சேரக்கூடிய பாக்கியம் உண்டா அப்படிங்கிற உண்மையை அறியும் நிலை, லோகட்சேமத்துக்காக மடங்கள் ஆரம்பித்து மக்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய மடாதிபதியாக ஜாதகன் விளங்குவானா என்பதை பற்றிய தெளிவு. இது தவிர இந்த ஜாதகன் பூர்வ ஜென்மாக்களிலே செய்த நற்செயல்கள் மூலமாக இந்த ஜென்மாவிலே அவன் அனுபவிக்க இருக்கிற அடையவிருக்கிற புண்ணியம், பொதுமக்கள் சேவைக்காக பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக பொது குளங்கள் வெட்டி வைக்கக்கூடிய தர்ம சிந்தனை இந்த ஜாதகனுக்கு அமைந்திருக்கிறதா என்பதை அறிவது. இது தவிர கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய சூழல்கள், பெரியவர்கள் மூலமாக ஞான குருக்கள் மூலமாக இந்த ஜாதகன் உபதேசம் பெற்று நல்வழி செல்லக்கூடிய பாக்கியம் அமைகிறதா என்பது பற்றிய விவரங்கள். இது தவிர பொதுமக்களினுடைய தாகம் தீர்க்கும் வகையிலே தண்ணீர் பந்தல் அமைத்தல், பொது கிணறு வெட்டுவித்தல் போன்ற புண்ணிய காரியங்களை செய்யக்கூடிய பாக்கியம், இதற்கு மேலும் இவருடைய வாழ்நாளுக்கு தேவையான செல்வத்தை நல்வழியில் ஈட்டக்கூடிய பாக்கியம் இந்த ஜாதகனுக்கு அமைந்திருக்கிறதா என்பதை பற்றிய தெளிவு பெறுதல் போன்ற நற்காரியங்களை பற்றிய தெளிவை எல்லாம் ஒரு ஜாதகன் தன்னுடைய ஜாதகத்தின் மூலமாக ஜாதகத்திலே லக்னத்திலே இருந்து அந்த 9ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய வலிமையை பொறுத்து, 9ஆம் இடம், 9ஆம் இடத்திலே நிற்கக்கூடிய கிரகம், 9ஆம் இடத்த அதிபதி கிரகம், இவை பெற்றிருக்கின்ற வலிமையை கொண்டு சோதிடம் கற்று தெளிந்த சோதிட மேதைகள் அவனுடைய ஜாதகத்தை பார்த்து இந்த அமைப்புகளை எல்லாம் அந்த ஜாதகனுக்கு தெளிவு பெறும் பொருட்டு, உண்மையை அறியும் பொருட்டு கூறுவார்கள் என்பதனை இந்த ஜாதக அலங்கார ஆசிரியர் இந்த பாடல் மூலமாக தெளிவுபடுத்தி இருக்கிறார் என்று சொல்லி, இனி அடுத்த பாடலிலே அதற்குண்டான விளக்கங்களை காண தொடர்ந்து வாருங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.